நகரத்திற்கு புத்துயிர் அளிக்க 10 முதன்மை திட்டங்களுடன் வாரிசான் KL முயற்சியை பிரதமர் தொடக்கி வைத்தார். SPM தேர்வில் சிறந்த சாதனைகள் படைத்த இந்திய மாணவர்களின் மகிழ்ச்சி தருணம். பெல்லா மற்றும் 7 பேர் ஆடவரை கொல்ல மிரட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். பேருவில் 5000 ஆண்டுகள் பழமையான பெண் எலும்புகூடு கண்டுபிடிப்பு. நகரின் வரலாற்று மையத்தை ஒரு படைப்பு மற்றும் கலாச்சார மாவட்டமாக புத்துயிர் பெற செய்யும் நோக்கில் பிரதமர் Datuk Seri Anwar Ibrahim Warisan KL முன் முயற்சியை இன்று தொடக்கி வைத்தார். Warisan KL, Warisan Ibu Kota Malaysia Madani என்று முறையாக அழைக்கப்படும் இந்த முயற்சி கோலாலம்பூரின் வரலாற்று மையத்தில் இருந்து படிப்படியாக வெளியேற்றப்படுவதற்கு பதிலளிக்கும் விதமாக பொது மற்றும் தனியார் ஒத்துழைப்பில் கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் ஒத்துழைப்பின் உருவான சிந்தனை நகரமாகும். 20 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த முயற்சியில் கோலாலம்பூரை உலகளாவிய படைப்பாற்றல் மையமாக மாற்றி வடிவமைக்கப்பட்ட 10 முதன்மை திட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக அன்வார் தெரிவித்தார். அவை தனித்துவமான மலேசியாவை உள்ளடக்கி நன்கு இணைக்கப்பட்டுள்ளன. டத்தாரான் மர்டேகா பாரம்பரிய பகுதி, கர்கோசா ஸ்ரீ நகாரா, மர்டேகா 118, மஸ்ஜித் ஜாமே என்கிளேவ், துன் அப்துல் ராசா நினைவகம் ஆகியவை உட்பட பல இடங்களை இது உள்ளடக்கியுள்ளது. வாரிசான் KL Kuala Lumpur படைப்பாற்றல் மற்றும் கலாச்சார மாவட்டம் KLCCDயின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த 2019ஆம் ஆண்டு பெருந்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு கோலாலம்பூர் உள்ளூர் திட்டம் 2040உடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த இடங்களுக்கு புத்துயிர் ஊட்டுவதே இதன் குறிக்கோள். மேலும் இணைப்பை மேம்படுத்துதல், பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் அவற்றின் தனித்துவமான கலாச்சார தன்மையை வலுப்படுத்துதல் ஆகியவையும் இவற்றில் அடங்கும்.
Penang Kedah Perak மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival, Aeon Big, Seberang Jaya, Prai, பினாங்கில் 30 April தொடக்கம் 4 மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு. Aeon Big, Seberang Jaya, Prai, பினாங்கில். Big sale, big discount.
நமது சமூகத்தின் விடிவெள்ளிக்கான சாவி கல்வியே. அந்த இலக்கை நோக்கி நாம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதற்கான அடையாளமாக பல இந்திய மாணவர்கள் வெளியான 2024 SPM தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களின் வெற்றி அடுத்து வரும் மாணவ செல்வங்களுக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இதோ அவர்களின் அனுபவ பகிர்வு உங்களுக்காக.
அந்த ரிசல்ட் 11 ஏன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை விட என்னுடைய குடும்பத்தினர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்தார்கள். என்னுடைய வெற்றிக்கு முதன்மை காரணம் என்னுடைய பெற்றோர் திரு பாகன் மற்றும் திருமதி ரிஷேஸ்வரி. அடுத்து என்னுடைய தங்கை தர்ஷினி பாகன் அவர்கள். எனக்கு இன்று வரை ஊக்குவிப்பாக இருக்கும் என்னுடைய தமிழ் பள்ளி ஆசிரியர்கள், சுங்கைரங்கம் தமிழ் பள்ளி ஆசிரியர்களுக்கும் SMK UG டோப்லாஸ் இடைநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் முடிஞ்ச SPM தேர்வில் 9 ஏக்கள் பெற்றேன். 9 பாடங்களில் ஏ பெற்றேன். நான் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையும் அடைகிறேன். நான் வந்து நிறைய பயிற்சிகள் செய்வேன், ட்ரையல்ஸ் பேப்பர்ஸ் எல்லாமே செய்வேன். அது எல்லாம் தான் என்னோடய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்துச்சு நான் சொல்லுவேன். என்னோடய தாய்க்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். எனக்காக எந்த சிரமமும் பாராமல் என்னோட கல்விக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த என்னோட அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். மேலும் எனக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும், பள்ளி ஆசிரியர்கள், பிரத்யேக வகுப்பு ஆசிரியர்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப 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 நன்றி சொல்லணும்னு இந்த இடத்துல நான் வேண்டி என்னோட நன்றியை வந்து அவங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன்.
நான் 9 ஏக்கள் மற்றும் ஒரு பியும் எடுத்திருந்தேன். இந்த ரிசல்ட் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்துனுச்சு. இது எனக்கு ஒரு என்னோடய உழைப்புக்கு ஏற்ற ஒரு பலனாக அது இருந்துச்சு. இந்த வேலையில் நான் என்னோட பெற்றோர்களுக்கும், எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த என் ஆசிரியர்களுக்கும், அப்புறம் என் மேத்தமேட்டிக் டியூஷன் சாருக்கும், அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ண என் சொந்தக்காரங்களுக்கும், அத்தனை பேருக்குமே என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நான் கடந்த SPM தேர்வில் 12 ஏக்களை பெற்றுள்ளேன். அதில் 2 தமிழும் இலக்கியமும் ஆகும். சாதனையை கண்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். என் சாதனைக்காக காரணம் என் சுய முயற்சியும் மற்றும் நான் என் கல்வியில் முழு கவனமும் செலுத்தியதாகவே ஆகும். அது மட்டும் இல்லாமல் நான் SK மாணவனாக இருந்தாலும் எனக்கு போதித்த தமிழ் ஆசிரியர்கள் ஆசிரியர் புஷ்பவழி, ஆசிரியர் கலைசெல்வி, ஆசிரியர் பார்வதி, ஆசிரியர் மல்லிகா, ஆசிரியர் உமா மற்றும் ஆசிரியர் பாக்கியம் அவர்கள் நேரத்தை ஒதுக்கி எனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்ததால் தான் நான் SPM தேர்வில் இலக்கியத்திலும் தமிழிலும் ஏ பெற்றேன். அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தினர் அனைவரும் எனக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்ததால் தான் நான் சிறந்த புள்ளிகளை பெற்றேன்.
So I feel so grateful that I got straight A's. நான் எப்போதுமே straight A's target பண்ணதே இல்லை, and I was so surprised that I got straight A's, thanks to God. And இந்த டைமில் I would like to thank all of my friends and family who are supporting me throughout my hard days and help me to keep on track throughout my SPM journey.
இந்த ரிசல்ட் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. ஏன்னா நான் போட்ட எஃபர்ட்ஸ்க்கெலாம் இது ஒரு நல்ல பலனாக இருக்குது. நான் வந்து வகுப்பறையில் பாடங்களில் கவனம் செலுத்துறதுலேருந்து வீட்டுக்கு போய் அதை மீள்பார்வை செய்கிறதுலேருந்து எல்லாத்துலேயும் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்கேன். இந்த நேரத்தில் வந்து நான் என்னோட தாய் பரிமளா தேவிக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க ஒரு ஆளாக இருந்து எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த பாடத்துலேருந்து.
நான் ஒரு போட்டி விளையாட்டுக்கு போகிறப்ப கூட மற்றவங்களாம் எதிர்த்தாலும் அவங்களும் என்னோட சில டீச்சர்ஸும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க போக சொல்லி. ஸோ அவங்க எனக்கு அது போட்டி விளையாட்டுக்கு போக வாய்ப்பு கொடுத்ததுனால நான் இது ஒரு பலனாக அவங்களுக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு கனவும் சாத்தியமே, உழைத்தால் உயரலாம் என்பதற்கான உதாரணம்தான் இவர்கள் எல்லாம். எல்லா மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இவர்களைப் போன்ற இன்னும் பல சாதனை மாணவர்களின் அனுபவங்களையும் மகிழ்ச்சியையும் உங்களுடன் பகிர உள்ளோம். பார்க்க மறவாதீர்கள். ஒரு நபரை கடந்த வாரம் மிரட்டி பணம் பறித்தது, அடைத்து வைத்தது மற்றும் கொலை மிரட்டல் விடுத்ததாக கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஒரு பெண் உட்பட 8 பேர் ஜொகூர் பாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று ஒப்புக்கொண்டனர். பெல்லா என்று அழைக்கப்படும் 22 வயதுடைய நோர் இட்ரியானா பல்கிஷ் அனபெலா நோர் ஆஸ்மான் என்ற பெண்ணுடன் இதர 7 இளைஞர்கள் மீது மஜிஸ்ட்ரேட் அத்திஃபா அசிமா வஹா முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டது. முதல் குற்றச்சாட்டில் 22 வயதுடைய ஃபாரிஸ் ஷாமி ரிட்ஸ்வான் என்பவரை கொலை செய்யப் போவதாக மிரட்டியதாக அந்த எண்மர் மீது கூட்டாக குற்றம் சாட்டப்பட்டது. ஜொகூர் பாருவின் மாசாயில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏப்ரல் 18ஆம் தேதி இரவு 10 மணி முதல் ஏப்ரல் 19ஆம் தேதி அதிகாலை 4 மணி வரை அவர்கள் அனைவரும் அந்த குற்றங்களை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. 7ருக்கு 16,000 ரிங்கெட் ஜாமீனும் மற்றொரு நபருக்கு 14,000 ரிங்கெட் ஜாமீனும் அனுமதிக்கப்பட்டது. அவர்களுக்கு தண்டனை விதிப்பதற்கு ஜூன் 3ஆம் தேதியை நீதிமன்றம் நிர்ணயித்தது.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan International Indian Expo 23 27 April வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் KTM station எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தென் அமெரிக்க நாடான பேருவின் கடற்கரையில் பண்டைய கேரள் நாகரிகத்தின் உயர் வகுப்பை சேர்ந்ததாக நம்பப்படும் 5000 ஆண்டுகள் பழமையான ஒரு பெண்ணின் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அக்காலகட்டத்தில் நகர்ப்புற சமூகத்தில் பெண்கள் வகித்த முக்கிய பங்கை இந்த கண்டுபிடிப்பு பிரதிபலிப்பதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூறினர். லீமாவில் இருந்து வடக்கே பசிபிக் கடற்கரையில் சுமார் 180 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கேரள் அமெரிக்காவின் பழமையான நகரமாக கருதப்படுகிறது. இது பண்டைய எகிப்திய, சீன மற்றும் சுமேரிய நாகரிகங்களின் சமகால நாகரிகமாகும். ஆனால் அந்த நாகரிகங்களைப் போலல்லாமல் கேரள் வெளிப்புற தாக்கம் எதுவும் இன்றி தனிமையில் வளர்ந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஆஸ்பேரோ என்றழைக்கப்படும் இப்புதிய கண்டுபிடிப்பு தளம் ஒரு காலத்தில் நகர குப்பை கிடங்காக இருந்தது.
அப்பெண்ணின் உடல் சுற்றப்பட்ட மற்றும் அடக்கம் செய்யப்பட்ட விதத்தை பார்க்கும்போது அவர் கண்டிப்பாக ஓர் உயர்ந்த அந்தஸ்துள்ள வர்த்தகத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடும் என தொல்பொருள் ஆராய்ச்சியாளரான டேவிட் பெலிமினோ கூறினார். அந்த காலத்திலேயே அவரது தோல், முடி மற்றும் நகங்கள் நன்கு பாதுகாக்கப்பட்ட நிலையில் இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அப்பெண் 20 முதல் 35 வயதுக்குள் இறந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. அவரது உடல் நீலம் மற்றும் பழுப்பு நிற இறகுகளான போர்வையுடன் கண்டெடுக்கப்பட்டது. இது ஒரு கிளி போன்ற அமேசான் பறவையின் இறகுகளால் செய்யப்பட்ட போர்வையாக இருக்கலாம். அதே சமயம் அவரது கல்லறையை சுற்றி பிரசாதங்கள், குவளைகள், உலர்ந்த சுரைக்காய் மற்றும் டோக்கன்ஸ் பறவையின் அலகுகள் கொண்ட கூடைகளும் இருந்தன. அவர் அடக்கம் செய்யப்பட்ட தேதியை சரியாக கணிக்க முடியவில்லை. என்றாலும் கேரள் நாகரீகம் கிமு 3000-திலேயே இருந்திருப்பதால் இது உலகின் பழமையான நாகரீகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது.